ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மேல்நிலை முதலாம் ஆண்டு இயல் இரண்டில் உள்ள இலக்கண பகுதியான புணர்ச்சி விதிகள். அதில் நம்ம முற்றியலுகர புணர்ச்சி பார்க்கலாம். நிலைமொழியுடைய இறுதியில் உள்ள முற்றியலுகரமும் குற்றியலுகரத்தை போலவே தான் ஏறிய மெய்யை நிறுத்தி உகரம் மறையும். பின் நிலைமொழி இறுதியில் உள்ள மெய் வருமொழி முதலெழுத்தாகிய உயிரெழுத்துடன் புணரும். இப்போ ஒரு வார்த்தை இருக்குதுன்னா அதை பிரிக்கும் போது அதில் உகரம் வந்துச்சுன்னா அந்த உகரம் வந்து மறைஞ்சிடும். அது மறைஞ்சிட்டு அதுக்கப்புறம் என்ன இருக்கும்? வெறும் மெய்யெழுத்து தான் இருக்கும். அந்த மெய்யெழுத்து வந்து உயிரெழுத்தோடு கூட சேர்ந்து புணரும். இதுதான் வந்து முற்றியலுகர புணர்ச்சி. அது எந்த விதிப்படினா, வரவறிந்தான், வரவு கூட்டல் அறிந்தான். இதில் வரவு ஊ இருக்கு இல்லையா, அதை எப்படி பிரிக்கலாம்? யூ கூட்டல் ஊ அப்படின்னு பிரிக்கலாமா? ப்ளஸ் அறிந்தான். இதில் வந்து வேறு வழியே இல்லை, அந்த ஊ வந்து மறைஞ்சி தான் ஆகணும். அப்படின்னா முற்றும் அற்றும் ஒரோ வழி என்ற விதிப்படி ஊ வந்து மறைஞ்சிடுது. நெக்ஸ்ட்டு வரவ் கூட்டல் அறிந்தான். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே எனும் விதிப்படி வரவறிந்தான் என புணர்ந்தது. நெக்ஸ்ட் வந்து இயல்பீறு விதியீறு புணர்ச்சி. இயல்பீறாகவோ விதியீறாகவோ வரும் நிலைமொழியுடைய இறுதியில் நிற்கும் உயிரெழுத்துடன் க ச த ப என்னும் வல்லின மெய்களை முதலில் கொண்ட வருமொழிச்சொல் சேரும்போது அவற்றிற்கிடையே வல்லொற்று மிகுந்து புணரும். இயல்பீறு என்பது இயல்பாக நிற்கும் சொல்லின் வடிவம். பள்ளி கூட்டல் தோழன். இதில் என்ன வந்திருக்கு? பள்ளி தோழன். இதில் வருமொழி இருக்குல்ல, வருமொழியில் வந்து முதல்ல வந்து இத்து கூட்டல் ஓன்னு பிரிக்கலாமா? அந்த பள்ளின்றதுல வந்து இல்லு கூட்டல் ஈன்னு பிரிக்கலாமா? அப்போ நிலைமொழியில் வந்து பள்ளின்றது இயல்பான ஒரு சொல். அதில் நிலைமொழியில் வந்து என்ன இருக்குது? பிரிக்கிறப்ப ஈ அப்படின்ற உயிரெழுத்து இருக்குது. இந்த வருமொழியில் வந்து மெய்யெழுத்து தானே முதல்ல இருக்குது. அப்போ அப்படி வரப்ப என்ன மிகுமா? கா ச த ப அப்படின்ற எழுத்து வந்து மிகுந்து வருமா? அதைப்படி நான் அதை என்னவாயிருக்கு? பள்ளி தோழன். பள்ளி கூட்டல் தோழனை எப்படி எழுதலாம்? பள்ளி தோழன், இத்து மிகுந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு விதியீறு என்பது புணர்ந்த பின் நிற்கும் சொல்லுடைய வடிவம். நிலம் கூட்டல் தலைவர். இதில் வந்து அந்த இம் வந்து போயிடுது. நில கூட்டல் தலைவர் அப்படின்னு வருதா? பிரிக்கிறப்ப இம் வந்து மறைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதை எப்படி சேர்த்து எழுதுகிறோம்? நிலத்தலைவர். ஏன்னா இல்லு கூட்டல் ஆ உயிரெழுத்தாக இருக்குது. அந்த தா அப்படின்றது வந்து வல்லொற்றா வல்லின எழுத்தா, வல்லின மெய்யை தான் முதலாக கொண்டு வருது வருமொழி. அப்போ அந்த இத்து வந்து மிகுந்து வந்திருக்கு நிலத்தலைவர். ஏன்னா வல்லின மெய்களை முதலில் கொண்ட வருமொழி சொல் சேரும்போது என்ன வரும்? கா ச த ப அப்படின்ற எழுத்து மிகுந்து வரும். அதுதான் விதி.
நெக்ஸ்ட் வந்து திரைப்படம். இது எப்படி பிரிக்கலாம்? திரை கூட்டல் படம்னு பிரிக்கலாமா? இதில் திரை அப்படின்றது ஒரு இயல்பான சொல்லு. இதில் படம் இருக்கு இல்லையா? இதில் வந்து திரை எப்படி பிரிக்கலாம்? இரு கூட்டல் ஐ, ஐ வந்து உயிர் எழுத்தாக வருதா நிலைமொழியில்? இதில் படம் வருமொழி இருக்குல்ல, அதில் இப்பு கூட்டல் ஆவா, அந்த இப்புன்றது வந்து மெய்யெழுத்து. இங்கே உயிரெழுத்தாகவும் இங்கே வருமொழியில் மெய்யெழுத்தாகவும் இருக்குது. அப்போ என்ன மிகும்? இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் என்ன மிகும்? கா ச த ப மிகும் அப்படின்ற விதிப்படி இப்பு எழுத்து வந்து மிகுந்துன்னா வந்திருக்கு திரைப்படம் அப்படின்னு சொல்லி புணர்ந்தது. நெக்ஸ்ட் வந்து மரக்கலம், மரம் கூட்டல் களம். மவ்வீறு ஒன்றழிந்து உயிரீறு ஒப்பவும் என்னும் விதிப்படி மர கூட்டல் களம் அப்படின்னு சொல்லி என்ன ஆகுது? பிரியுது. பிரிக்கிறப்ப நெக்ஸ்ட் வந்து இயல்பினும் விதியினும் முன் நின்ற உயிர்மின் கசதப மிகும். இயல்பினும் விதினா என்ன? அந்த நிலைமொழியுடைய இறுதி எழுத்து இருக்குல்ல, அது வந்து உயிர் எழுத்தாக இருக்கும். வருமொழி இருக்குல்ல, அந்த வருமொழி வந்து என்ன வரும்னா முதல் எழுத்து வருமொழியில் வல்லொற்றாக இருக்கும், வல்லின ஒற்றெழுத்தாக தான் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப என்ன வருமா? காச தப்ப வந்து மிகும். அது பிரகாரம் மரக்குட்டல் களம் எப்படி பிரிஞ்சிருக்கு? மரக்களம் இக்கு மிகுந்து வந்திருக்கா? இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்மின் கசதப மிகும். இந்த நன்னூல் அதுதான் சொல்லுது. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்முன் கசதப மிகும் விதவாதன மன்னே அப்படின்னு நன்னூல் சொல்லுது. இதை மெமரி பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து பூப்பெயர் புணர்ச்சி. பூ என்னும் சொல் நிலைமொழியாய் நிற்க வருமொழியுடைய முதல்ல வல்லின மெய்யெழுத்து இருக்குல்ல, அது வரும்போது வல்லின மெய் மிகுந்து புணர்வது மட்டும் இல்லாமல் அவற்றிற்கு இனமான, இப்போ நம்ம இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்முன் கசதப மிகும், அதில் நிலைமொழியில் வந்து பிரிக்கிறப்ப உயிரெழுத்தாகவும் வருமொழியில் வந்து வல்லொற்று வந்துச்சுன்னா கசதப மிகும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இங்கே பூ பெயர் நிலைமொழியாக வந்துச்சுன்னா வல்லொற்று மட்டும் மிகுந்து வராது, அதுக்கு இனமான மெல்லின மெய்யும் மிகுந்து வரும். அதை தான் சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு வந்து பூ கூட்டல் கொடி, பூக்கொடி, பூங்கொடி. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்முன் கசதப மிகும் என்னும் விதிப்படி பூக்கொடியும், இது வந்து என்னது பூப்பெயர் முன் இன மென்மையும் தோன்றும் என்ற விதிப்படி பூங்கொடி. நெக்ஸ்ட்டு பூ கூட்டல் சோலை, அது எப்படி எழுதலாம்? பூச்சோலை எழுதணும்னா இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்முன் கசதப மிகும். பூஞ்சோலை அப்படின்னு எழுதோம்னா பூ பெயர் முன் இனமென்மையும் தோன்றும். நெக்ஸ்ட் வந்து பூ கூட்டல் தொட்டி, இதை எப்படி எழுதலாம்? பூத்தொட்டி, பூந்தொட்டின்னு எழுதலாம். இந்த ரெண்டு விதியுமே சூட்டபிள் ஆகுது. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும், பூ பெயர் முன் இனமென்மையும் தோன்றும். பூக்கூட்டல் பந்து, இதை எப்படி எழுதலாம்? பூப்பந்து, பூம்பந்து. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும் விதிப்படி பூப்பந்து, பூப்பெயர் முன் இனமென்மையும் தோன்றும் அப்படின்ற விதிப்படி பூமந்து. இனமொழி எழுத்துக்கள்லாமும் நம்ம ஆறாம் கிளாஸ்லேயே ஆறாவது ஏழாவதெல்லாம் படிச்சிட்டோம். நம்ம அதுதான் வந்து லைன் பை லைனாக நம்ம வீடியோ போட்டு வந்திருக்கிறோம். அப்போ ஒன் பை ஒன்னாக ஆறாம் கிளாஸ்லேருந்து நீங்கள் இந்த இலக்கண வீடியோஸ்லாம் பார்த்துட்டு வந்தால் இன்னும் தெளிவாக உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட்டு வந்து மெய்யீற்று புணர்ச்சி. நிலைமொழியுடைய ஈற்றுடைய இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக நிற்க வருமொழியுடைய முதலாக வரும் உயிரெழுத்துடன் மெய்யெழுத்துடனும் சேரும் புணர்ச்சியை மெய்யீற்று புணர்ச்சி என்பர். வாயொலி, இதை எப்படி பிரிக்கலாம்? நார்மலாக வாய் கூட்டல் ஒலி. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி வாயொலி என புணர்ந்தது. ஏன்னா நிலைமொழியிலே ஈ அப்படின்றது மெய் ஒற்றெழுத்து, வருமொழியில் ஒலின்றது ஆ ஓ வந்து என்னது உயிரெழுத்து. இது வந்து என்னது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி வாயொலி என்றானது. மண் கூட்டல் மகள் மண்மகள் என்பதில் நிலைமொழி இறுதியும் வருமொழி முதலும் மெய்யெழுத்தாக நிற்க இயல்பாகவே இது வந்து புணர்ந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து தனி குறில் முன் ஒற்று. தனிக்குறில் முன் ஒற்று புணர்ச்சி. நிலைமொழி தனிக்குறில் சார்ந்த மெய்யெழுத்தாக நின்று வருமொழியின் முதல் உயிரெழுத்தாக இருப்பின் நிலைமொழி ஒற்று இரட்டிக்கும். இப்போ கல் கூட்டல் அதர், இதில் வந்து தனிக்குறில் அந்த யாப்பிலக்கணத்தை கூட நம்ம படித்தோம்ல, அதை படித்தாலும் இது வந்து யூஸ் ஆகும். கல் கூட்டல் அதர் அப்படின்னு இருக்கா, அதில் வந்து தனிக்குறிலும் ஒரு ஒற்றும் தான் இருக்குது. அப்போ வருமொழி நிலைமொழியில் வருமொழியில் அதர் அப்படின்னு வருமொழியில் ஃபஸ்ட் எழுத்து என்ன இருக்குது? உயிர் எழுத்தாக இருக்குது. அப்போ தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் ரெட்டும் அப்படின்ற விதிப்படி அந்த இல் வந்து இன்னொன்று வந்து மிகுந்து வருது. மிகுந்து வந்தால் கல் இல் கூட்டல் அதர் அப்படின்னு இருக்கும். அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே எனும் விதிப்படி எப்படி ஆச்சு? கல்லதர் என புணர்ந்தது. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் ரெட்டும். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீதம் இருக்கிற புணர்ச்சி விதிகளை பார்க்கலாம்.